இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக இன்றைக்கான வேத பகுதி ரோமர் பதினோராம் அதிகாரம் வாசிக்க கேட்போம் இப்படி இருக்க தேவன் தம்முடைய ஜனங்களை தள்ளிவிட்டாரோ என்று கேட்கிறேன் தள்ளிவிடவில்லையே நானும் ஆபரகாமின் சந்ததியிலும் பெண்ணிமின் கோத்திரத்திலும் பிறந்த விஸ்ரவேலன் தேவன் தாம் முன்னறிந்து கொண்ட தம்முடைய ஜனங்களை தள்ளிவிடவில்லை எளியாவை குறித்து சொல்லிய இடத்தில் வேதம் சொல்லுகிறதை அறியீர்களா அவன் தேவனை நோக்கி பத்தாவே உம்முடைய தீர்க்க தரிசிகளை அவர்கள் கொலை செய்து உம்முடைய வழிபீடங்களை இடித்து போட்டார்கள் நான் ஒருவன் மாத்திரம் மீதியாக இருக்கிறேன் என் பிராணனையும் வாங்க தேடுகிறார்களே என்று இத்திரைவேதருக்கு ஒரு விரோதமாக விண்ணப்பம் பண்ணின போது அவனுக்கு உண்டான தெய்வ உத்தரவு என்ன பாகாலுக்கு முன்பாக முழங்காற்படிதாத ஏழாயிரம் பேரை எனக்காக மீதியாக வைத்தேன் என்பதே அப்படி போல இக்காலத்திலேயும் கிருவுவினாலே உண்டாகும் தெரிந்து கொள்ளுதலின்படி ஒரு பங்கு மீதியாய் இருக்கிறது அது கிருபையினாலே உண்டாயிருந்தால் கிரீகளினாலே உண்டாயிராது அப்படி அல்லவென்றால் கிருபையானது கிருவை அல்லவே அன்றியும் அது கிரீகளினாலே உண்டாயிருந்தால் அது கிருபையாயிராது அப்படி அல்லவென்றால் கிரியையானது கிரியை அல்லவே அப்படியானால் என்ன இஸ்ரேலர் தேடுகிறதை அடையாமல் இருக்கிறார்கள் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களோ அதை அடைந்திருக்கிறார்கள் மற்றவர்கள் இன்றைய தினம் வரைக்கும் கடிதப்பட்டிருக்கிறார்கள் கன நித்திரையின் ஆவியையும் காணாதிருக்கிற கண்களையும் கேளாதிருக்கிற காதுகளையும் தேவன் அவர்களுக்கு கொடுத்தார் என்று எழுதியிருக்கிறபடி ஆயிற்று அன்றையும் அவர்களுடைய பந்தி அவர்களுக்கு சுருக்கும் கண்ணியும் இடருவதற்கான கல்லும் பதிலுக்கு பதிலளித்தளமாக கடவுதில் காணாதபடிக்கு அவர்களுடைய கண்கள் அந்தகாரப்படக் கடவதில் அவர்களுடைய முதுகை எப்போதும் குனியப்பண்ணம் என்று தாவிது சொல்லியிருக்கிறான் இப்படி இருக்க விழுந்து போகும்படிக்கா இடைநார்கள் என்று கேட்கிறேன் அப்படி அல்லவே அவர்களுக்குள்ள வைராக்கியத்தை எழுப்பத்தக்கதாக அவர்களுடைய தவறுதலினாலே ரட்சிப்பு கிடைத்தது அவர்களுடைய தவறு உலகத்திற்கு ஐஸ்வர்யமும் அவர்களுடைய குறைவு புரஜாதிகளுக்கு ஐஸ்வர்யமாக இருக்க அவர்களுடைய நிறைவு எவ்வளவு அதிகமாய் அப்படி இருக்கும் புரஜாதியாராகிய உங்களுடனே பேசுகிறேன் புரஜாதிகளுக்கு நான் பூசனாக இருக்கிறதுனால என் இனத்தாருக்குள்ளே நான் வைராக்கியத்தை எழுப்பி அவர்களில் சிலரை ரச்சிக்க வேண்டுமென்று என் ஊழியத்தை மேன்மைப்படுத்துகிறேன் அவர்களை தள்ளிவிடுதல் உலகத்தை ஒப்புரவாக்குதலாக இருக்க அவர்களை அங்கீகரித்து கொள்ளுதல் எண்ணமாயிராது மருத்துவரிலிருந்து ஜீவன் உண்டானது போல் இருக்குமல்லவோ மேலும் முதற் மாவானது பரிசுத்தமாக இருந்தால் துசைந்த மா முழுவதும் பரிசுத்தமாயிருக்கும் வேறானது பரிசுத்தமாயிருந்தால் கிளைகளும் பரிசுத்தமாயிருக்கும் சில கிளைகள் முறித்து போடப்பட்டிருக்க காட்டொலி மரமாகிய நீ அவைகளில் இருந்த இடத்தில் ஒட்டவைக்கப்பட்டு ஒளிவு மரத்தின் வேறுக்கும் சாரத்துக்கும் உடன் பங்காளியாக நீ அந்த கிளைகளுக்கு விரோதமாய் பெருமை பாராட்டாதே பெருமை பாராட்டுவானால் நீ வேரை சுமக்காமல் வேறு உன்னை சுமக்கிறதென்று நினைத்துக்கொள் நான் ஒட்டப்பட வைக்கப்படுவதற்கு அந்த கிளைகள் முறித்து போடப்பட்டதென்று சொல்லுகிறாயே நல்லது அவிசுவாசத்தினாலே அவைகள் முறித்து போடப்பட்டன நீ விசுவாசத்தினாலே நிற்கிறாய் மேட்டுமை சிந்தையாயிராமல் சுபாவக் கிளைகள் கிளைகளை தேவன் தப்ப விடாதிருக்க உன்னையும் தப்ப மாட்டார் என்று எச்சரிக்கையாயிரு ஆகையால் தேவனுடைய தயவையும் கண்டிப்பையும் பார் விழுந்தவர்களிடத்தில் கண்டிப்பையும் உன்னிடத்தில் தயவையும் காண்பித்தார் அந்த தயவுல நிலைத்திருப்பாயானால் உனக்கு தய கிடைக்கும் நிலைத்திராவிட்டால் விட்டால் நீயும் விட்டுண்டு போவாய் அன்றியும் அவர்கள் அவிசுவாசத்தில் நிலைத்தராதிருந்தால் அவர்களும் வைக்கப்படுவார்கள் அவர்களை மறுபடியும் ஒட்டவைக்கிறதற்கு தேவன் வல்லவராயிருக்கிறாரே சுபாவத்தின்படி காட்டொழிவு மரத்திலிருந்து வெட்டப்பட்டு சுபாவத்திற்கு விரோதமாய் நல்ல ஒட்ட ஒட்டவைக்கப்பட்டிருந்தால் சுபாவக் கிளைகளாகி அவர்கள் தங்கள் சுய ஒளிவு மரத்தில் வைக்கப்படுவது அதிக நிச்சயம் அல்லவா மேலும் சகோதரரே நீங்கள் உங்களையே புத்திமான்கள் என்று எண்ணாதபடிக்கு ஒரு ரகசியத்தை நீங்கள் அறிய வேண்டும் என்று இருக்கிறேன் அது என்னவெனில் புரஜாதியாருடைய நிறைவு உண்டாகும் வரைக்கும் இஸ்ரவேதரில் ஒரு பங்குக்கு கடினமான மனதுண்டாயிருக்கும் இந்த பிரகாரம் இஸ்ரோவேதர் எல்லாரும் ரட்சிக்கப்படுவார்கள் மேற்கிறவர் சியோனிலிருந்து வந்து அவபக்தியை யாக்கோபை விட்டு விளக்குவார் என்றும் நான் அவர்களுடைய பாவங்களை நீக்கும்போது இதுவே நான் அவர்களுடனே செய்யும் உடன்படிக்கை என்றும் எழுதியிருக்கிறது சுவிசேஷத்தை குறித்து அவர்கள் உங்கள் நிமித்தம் பயங்கராய் இருக்கிறார்கள் பெரிந்து கொள்ளுதலை குறித்து அவர்கள் பதாக்களின் நிமித்தம் அன்பு கூறப்பட்டவர்களாய் இருக்கிறார்கள் தேவனுடைய கிருபை வரங்களும் அவர்களை அழைத்த அழைப்பும் மாறாதவைகளே ஆதலால் நீங்கள் முற்காலத்தில் தேவனுக்கு கீழ்படியாதிருந்து இப்பொழுது அவர்களுடைய கீழ்பிடியாமைனாலே இரக்கம் பெற்றிருக்கிறது போல அவர்களும் இப்பொழுது கீழ்ப்படியாமை பின்பு உங்களுக்கு கிடைத்த இரக்கத்தினாலே இரக்கம் பெறுவார்கள் எல்லார் மேலும் இறக்கமாக இருக்கத்தக்கதாக தேவன் எல்லாரையும் கீழ்ப்படியாமைக்குள்ளே அடைத்து போட்டார் ஆ தேவனுடைய ஐஸ்வர்யம் ஞானம் அறிவு என்பவைகளின் ஆழம் எவ்வளவா இருக்கிறது அவருடைய நியாய தீர்ப்புகள் அளவிடப்படாதவைகள் அவருடைய வழிகள் ஆராயப்படாதவைகள் கற்றுடைய சிந்தையை அறிந்தவன் யார் அவருக்கு ஆலோசனைக்காரனாக இருந்தவன் யார் தனக்கு பதில் கிடைக்கும்படிக்கு முந்தி அவருக்கு ஒன்றை கொடுத்தவன் யார் சகலமும் அவராலே அவர் மூலமாயும் அவருக்காகவும் இருக்கிறது அவருக்கே என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக ஆமேன்